Welcome to Pukalakkam channel. இன்னைக்கு நம்ம புகழாக்கம் சேனல்ல இருந்து பொது தமிழ்ல இருந்து இலக்கண பகுதியில மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இருந்து பார்க்க போறோம். இப்ப நன்றி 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 இந்த மூன்றுமே வந்துட்டு ஒரே ஓசையில ஒலிக்குது. ஆனா இதுல எந்த நன்றி தமிழ் சொற்களா இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு சொல்ல முதல்ல எந்த எழுத்துக்கள் வரும், இடையில் எந்த எழுத்துக்கள் வரும், இறுதியில் எந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து தமிழை வந்து பிழையின்றி பயன்படுத்த முடியும். ஸோ இது தெரியணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் எழுத்துக்கள்ல வந்துட்டு எத்தனை வகையை பிரிச்சிருக்காங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. இந்த தமிழ் எழுத்துக்கள் இந்த 4 பிரிவுகளை பிரிச்சிருக்காங்க. இந்த 4 பிரிவுகள்ல இருந்து மொத்த எழுத்துக்கள் 247. இந்த 247 எழுத்துக்கள்ல எந்தெந்த எழுத்துக்கள்லாம் முதல்லையும் இடையிலும் இறுதியிலும் வரும் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல எந்த எழுத்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ உயிர் எழுத்துக்கள்ல இருக்கிற 12 எழுத்துக்களும் வந்துட்டு வரும். உயிரெழுத்துக்கள் இருக்கிற 12 எழுத்துக்களும் முதலில் வரும். அதுக்கப்புறம் மெய் எழுத்துக்கள்ல எந்த எழுத்துமே வராது. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது உயிர்மெய் எழுத்துக்கள்ல சில எழுத்துக்கள் வந்து முதல்ல வரும். அது என்ன பார்த்தோம்னா கச தப நம, கச தம நம அப்படின்ற எழுத்துக்கள் இருக்கிற எல்லா எழுத்துக்களும், அதாவது கா கா கி கி கு கு கே கே கை அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே வரும். உயிர்மெய் எழுத்துல இந்த இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே வரும், 6 எழுத்துக்களும் வரும். அது போக மிச்சம் ஒரு 4 எழுத்துக்கள் வரும். ஆனா அந்த 4 எழுத்துக்கள்ல சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும் அப்படின்னு இல்ல ஞ அப்படின்ற எழுத்துல ஞன்ற எழுத்து மட்டும் தான் முதலில் வரும். ஞ எடுத்துட்டோம்னா ஞ ஞ ஞ ஞ அப்படின்ற இந்த 4 எழுத்துக்கள் மட்டும் தான் முதலில் வரும். யா எடுத்துட்டோம்னா யா யா யு யு யோ யோ அப்படின்ற இந்த 6 எழுத்துக்கள் மட்டும்தான் யால வரும். வா எடுத்துட்டோம்னா வா வா வி வி வே வே வை அப்படின்ற இந்த 8 எழுத்துக்கள், இந்த 8 எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். மிச்ச இது எழுத்துக்கள்ல வராது, சில எழுத்துக்கள் வந்து வராது. நெக்ஸ்ட் வந்து இடையில் வரும் எழுத்துக்கள். இடையில என்னென்ன எழுத்துக்கள், நடுவுல என்னென்ன எழுத்துக்கள் வரும்? ஒரு சொற்கள் எடுத்துட்டோம்னா நடுவுல என்னென்ன எழுத்துக்கள் வரும். இதுல வந்துட்டு உயிர் எழுத்துக்கள் வராது. முதல்ல இருக்கிற உயிர் எழுத்து வராது. உயிர் எழுத்துல இருக்கிற 12 எழுத்துக்களுமே வராது. நெக்ஸ்ட் மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெய் எழுத்துக்கள் இருக்கிற 18 எழுத்துக்களுமே வரும். உயிர்மெய் எழுத்துக்கள்ல இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே வரும். ஆயுத எழுத்து வரும். இந்த மூன்றிலும் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே வந்துட்டு மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இந்த மூன்றில இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே வரும். இதுல வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து வராது. உயிர் எழுத்துக்கள் எப்பொழுது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா எப்ப அளபடையா இருக்குதோ, ஒரு சொல் எப்பொழுது அளபடையா இருக்குதோ அப்பொழுது மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வரும். நெக்ஸ்ட் இறுதியில் வரும் எழுத்துக்கள். இறுதியில எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கள்ல இருந்து எந்த எழுத்து, உயிரெழுத்து 12 எழுத்துக்கள் இருந்து எதுவுமே வராது. அப்புறம் மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்ல மெல்லினம்ல ஒரு 5 எழுத்துக்களும் இடையினம்ல ஒரு 6 எழுத்துக்களும், இடையில இருக்கிற 6 எழுத்துக்களும் வரும். மெல்லினம்ல ஞ ஞ ந இம் இம் இன் இந்த 5 எழுத்துக்களும், இடையினம்ல இ இர் இல் இ இ இந்த 6 எழுத்துக்களும் வந்து மெய் எழுத்துக்கள்ல இருக்கிற 6 எழுத்துக்கள், இந்த மெல்லினம்ல 5 எழுத்துக்களும் இடையினம்ல இருக்கிற 6 எழுத்துக்களும் மொத்தம் 11 எழுத்துக்களும் வந்து இறுதியில வரும். மிச்சம் இருக்கிற 18ல மிச்சம் இருக்கிற 7 எழுத்துக்கள் வந்து வராது. 7 எழுத்துக்கள் வராது. அது போக நெக்ஸ்ட் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எல்லா எழுத்துக்களுமே வரும். சில எழுத்துக்கள், அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எகர வரிசையில இருக்கிற எழுத்துக்கள் எதுவுமே வராது. உயிர்மையில எகர வரிசையில இருக்கிற எழுத்துக்கள் 18 இதுல 18 எழுத்துக்கள்ல எகர வரிசையில இருக்கிற எந்த இதுவுமே வராது. அது போக ஒகர வரிசையில இருக்கிற நே அப்படின்ற எழுத்து வந்து ஓர் எழுத்து சொல்லாக மட்டும்தான் வருமே தவிர இறுதியில ஒரு சொற்கள்ல இறுதியில எதுவுமே வராது. அப்ப இந்த நே என்பதற்கான பொருள் என்ன? துன்பம். ஓரெழுத்து சொல், இதுக்கான பொருள் துன்பம். இதை தவிர மிச்சம் இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வரும். இதுல வந்துட்டு அளவடையா எப்பொழுது இருக்குதோ அப்பொழுது மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வரும். இதுல வந்து ஆயுத எழுத்துக்கள் வராது. இப்போ என்ன பார்த்தோம், முதலில் வரும் எழுத்துக்கள்ல உயிரெழுத்து வரும், மெய் எழுத்துக்கள் வராது. உயிர்மெய் எழுத்துக்கள் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும், ஆயுத எழுத்து வராது அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் இடையில வந்துட்டு உயிரெழுத்து வந்து அளபடியா இருக்கும் போதுல தான் வரும், மெய் எழுத்துக்கள் ஃபுல்லா வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் ஃபுல்லா வரும், ஆயுத எழுத்துக்கள் வரும். நெக்ஸ்ட் இறுதியில் என்ன பார்த்தோம், உயிரெழுத்துக்கள் வந்து எப்பொழுது அளபடியா இருக்குதோ அப்பொழுதுதான் வரும். நெக்ஸ்ட் உயிர்மை இது மெய்யெழுத்துக்கள்ல சில எழுத்துக்கள் 11 எழுத்துக்கள், 18ல 11 எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள்ல வரும். உயிர்மெய் எழுத்துக்கள்ல எகர வரிசையில இருக்கிற எழுத்துக்கள் மட்டும் வராது. ஒகர வரிசையில நே அப்படின்ற எழுத்து ஓர் எழுத்து சொல்லாக மட்டும் வரும். மிச்சம் எந்த சொல்லையும் பயன்படுத்த முடியாது. ஆயுத எழுத்து வராது.